பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்கிறது அவசியம்னு சொல்கிறோம். ஆனால் வாழ்க்கையில் பெரிய நிகழ்வு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றுக்கிறது. அதை பற்றின எந்த ஒரு திட்டமிடலும் நிறைய பேர்த்துக்கு இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நம்ம வந்துட்டு குழந்தை பிறப்பு அப்படிங்கிறத எந்த விதத்தில் நம்ம திட்டமிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இப்போ கருத்தரித்தல் அப்படிங்கிறது சாதாரண நிகழ்வு இல்லை. இது எல்லாத்து வாழ்க்கையிலையுமே நடக்குது அப்படின்னு சொன்னாலும் அவங்கவுங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயமாக தான் இருக்குது. இது நம்மளோட முடிஞ்சிடறதோடு இல்லாமல் நல்ல சந்ததியை சமூகத்துக்கு அளிக்கிற பொறுப்பாக அதை நம்ம எடுத்துக்கணும். அதை நிறைவோடு செய்கிறதுக்கு தம்பதிகள் இருவருமே தேவையான உடல் மன ஆரோக்கியத்தோடு இருக்கிறது ரொம்பவும் அவசியம். பெண்ணோட உடல் எடையை வச்சு BMI அப்படின்னு சொல்கிற பாடி மாஸ் இண்டெக்ஸை ஃபஸ்ட்டு கணக்கெடுத்துக்கணும். அது 30க்கு மேலே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு ஒபிசிட்டி. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த 20 years 25 after அதுக்கப்புறமா தான் வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு இது பண்ணுறாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த உணவு கட்டுப்பாடு இருக்காது. ரெண்டாவது நம்ம ஷிஃப்ட் டைமில் ஒர்க் பண்ணுறதுனால நம்மளோட உடலோட இயக்கமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக மாறி இருக்கும். ஸோ அந்த 25 தொட்டாலே நம்ம வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, வாழ்க்கை முறை மாற்றம், இந்த மாதிரி முயற்சிகளால் சரியான எடைக்கு நம்ம கரெக்டாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கருவுறுதல் நம்ம பிளான் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி PCOD அப்படிங்கிற சினைப்பை நீர்க்கட்டி பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் மாதவிலக்கு சுழற்சியும் முறையற்று போகலாம். மாதவிலக்கு சுழற்சி சரியாக இல்லாதவங்க மகப்பேறு மருத்துவர்கிட்ட சிகிச்சை பெற்று அந்த சுழற்சியை சீராக்குனதுக்கு அப்புறமா கருத்தரிக்கிறது நல்லது. தாய்க்கு தைராய்டு பிரச்சனை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து குழந்தைக்கும் குழந்தை பிறந்த பின்னாடி இல்லைன்னா அறிவுத்திறன் பாதிக்கப்படலாம், இல்லைன்னா கருச்சிதைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடி தைராய்டு பிரச்சனை இருக்குதான்னு தெரிஞ்சுட்டு அது இன்கேஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கும் நம்ம மருந்துகளை எடுத்துக்கணும். சர்க்கரை அப்புறம் ரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னு சொன்னால் டாக்டரோட கன்சல்ட் படி நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுருக்கணும். தாய்க்கு இருக்கிற விட்டமின் குறைபாடு குழந்தைக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதையும் பரிசோதனை மூலம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த விட்டமின் குறைபாட்டில் இருந்துட்டு வெளிவரணும். ரெண்டாவது அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு அந்த கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடியே டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த ரூபெல்லா, கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசிகள் போடுறது நல்லது. ரெண்டாவது ஆண் பெண் இருவருமே உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி நம்ம ஃபிட்டாக இருக்கிறோமான்னு சொல்லிட்டு முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கருத்தரிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். மன ரீதியாக உடல் ரீதியாக குழந்தைய சுமப்பதற்கான திறனை வந்துட்டு பெண் பெற்றிருக்க வேண்டும். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நம்ம எதிர்கொள்கிற பொருளாதார செலவினங்களை யோசிச்சுக்கணும். என்னென்னு பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர்த்துக்கு சிசேரியன் டெலிவரி ஆகுது. சிசேரியன்னு போனாவே இப்போ நார்மலாக டெலிவரிக்குன்னு இதாகும்போது 40,000 50,000 நம்ம வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்துட்டு நம்ம முன்னாடியே யோசித்து பிளான் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா கடைசி நேரத்தில் வந்துட்டு நம்மளுக்கு இந்த சிசேரியனுங்கிற ஒரு ப்ரெஷரோட நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா அந்த பொருளாதார பிரச்சனைகளையும் நம்ம வந்துட்டு பார் பண்ண வேண்டியிருக்கும். உடல் அளவில் ஆண் பெண் இருவருக்குமே தொற்று நோய் ஏதாவது இருக்குதான்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் குழந்தைய பாதிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்கேஸ் பாதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. அப்புறமா பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம், அதாவது கன்சீவாக இருக்கிற பெண் வந்துட்டு பணிக்கு, அதாவது வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் எத்தனை நாட்கள் விடுமுறை கிடைக்கும், எவ்வளோ வாரங்கள் மாதங்கள் வந்துட்டு குழந்தையோடு இருக்க முடியும். ஒரு வேளை பணிக்கு வேலைக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கான மாற்று ஏற்பாடு என்ன, அது குழந்தைக்கு பாதுகாப்பானதா அப்படிங்கிறத வந்துட்டு முன்கூட்டியே முடிவெடுக்க வேணும். நம்மளுக்கு வந்து ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஜென்ஸை விட பெண்கள் வந்துட்டு மனதளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி ரொம்ப வலிமையாக இருக்காங்க, நிறைய விஷயத்தில் வந்துட்டு முன்னேறி இருக்காங்கன்னு நம்ம சந்தோஷம்தான். பட் ஆனால் அவங்க மிஸ் பண்ணுற விஷயங்கள் வந்துட்டு அவங்க வாழ்க்கையில் நிறையா. ரெண்டாவது இந்த இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ப்ராய்லர் சிக்கன் ஆகட்டும், ஒரு செல்ஃபோன் டிவைஸ் ஆகட்டும், இல்லை வேறு நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் ஆகட்டும், இல்லை நம்மளோட வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஆகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ஜென்ஸையும் பாதிக்குது, லேடிஸையும் பாதிக்குது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு அந்த கருவை சுமக்கிற பணி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பணி வந்துட்டு பெண்களுக்கு இருக்கிறதுனால அவங்க இந்த விஷயம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக சஃபர் பண்ணுது. அது வந்து பெண்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது. அந்த கருவில் வளர்கிற குழந்தை, அதுக்கப்புறமா அந்த பெண்ணை சார்ந்து இருக்கிறவங்க, ஹஸ்பண்ட் ஆகட்டும், அம்மா அப்பா, மாமனார் மாமியார், அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு அது ஒரு பெரிய மன உளைச்சலாகவும் உடம்பளவில் உளைச்சலாகவும் இருக்குது. ஸோ இதை வந்துட்டு நம்ம ஓரளவுக்காவது சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் பெண்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட உடம்ப வந்துட்டு கரெக்டான ஒரு உணவு முறையாலையும் கரெக்டான ஒரு உடற்பயிற்சியாலையும் தான் சரி பண்ண முடியும். அதே மாதிரி அந்த கர்ப்பத்துக்கான வயசு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 22லேருந்து 26 வயசுக்கு வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்னதான் ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் இருந்தாலும் கூட அந்த காலகட்டத்துக்குள்ளே நம்ம மேரேஜ் பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.